DINA SEITHI SAMUTHIRAM தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். கடலூர் கூத்தப்பாக்கம் இலக்கிய சோலை சார்பாக பூங்கொத்து கொடுத்து அழைப்போம் கவியரங்கம். கடலூர் ஒன்றியம் பாதிரிக்குப்பம் ஊராட்சி கூத்தப்பாக்கத்தில் இலக்கிய சோலை சார்பாக பூங்கொத்து கொடுத்து அழைப்போம் கவியரங்கம் பாதிரிக்குப்பம் MNTN அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கவியரங்கத்திற்கு கவிஞர் மாரா சிங்காரம் தலைமை தாங்கினார். வள்ளுவத்தை வாழ்த்துவோம் என்ற தலைப்பில் கவிஞர் கோ வைதேகி அவர்களும், உயிர்களை நேசிப்போம் என்ற தலைப்பில் கவிஞர் கவிமனோ அவர்களும், தண்ணீரை காதலிப்போம் என்ற தலைப்பில் கவிஞர் ப செந்தில் முருகன் அவர்களும், பெண்மையை போற்றுவோம் என்ற தலைப்பில் கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்களும், பசுமை தழைக்க செய்வோம் என்ற தலைப்பில் கவிஞர் இளங்கோவன் அவர்களும், தமிழில் பிறமொழி ஒலி என்ற தலைப்பில் கவிஞர் ரமேஷ் அவர்களும், மனிதநேயம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் கவிஞர் அன்பன் சிவா அவர்களும், இதையே இறைமை என நினை என்ற தலைப்பில் கவிஞர் எழிலேந்தி அவர்களும் கவியரங்கத்தில் பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கூத்தப்பாக்கம் இலக்கிய சோலை தலைவர் வளவுதுரையன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் பாஸ்கரன், சுந்தர்ராஜன், பால்கி, நல்லதம்பி, காரைப்பழ ஆறுமுகம், பேராசிரியர் ஜானகிராஜா, கலைச்செல்வி, அருள்ஜோதி, திருஞானம், சேகர், கடல் ராகராஜன், தியாகராஜன், குமார், முத்துக்குமரன், தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், முனைவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.